3 கிலோமீட்டர் உயரமுள்ள பாண்டியர் காலத்தில் வழிபட்ட சிவலிங்க வடிவிலான கொண்டரங்கி மலை. இந்த மலையில் ஏறுவது அவ்வளவு எளிதல்ல. கரடு முரடான கற்களும் கம்பிகள் மட்டுமே இருக்கும். இந்த கம்பிகளை 35 ஆண்டுகளாக ஐயா ஒரே ஆளாக நட்டு வருகிறார். அதனால் பக்தர்கள் சுலபமாக ஈசனை வழிபட்டு வருகிறார்கள்.
சரிங்க ஐயா. இதுக்கு நீங்கள் தான் அந்த கம்பியெல்லாம் கட்டுனீங்களா?
அவ்வளோதான். ஆமாங்க, கம்பியெல்லாம் நம்ம வேலை தானுங்க. எல்லாம் வேண்டுதலை கம்பியுமே அது வந்து 38 வருஷம் ஆச்சு.
எத்தனை வருஷமாக ஐயா கட்டுனீங்க அதை?
இப்போ வேண்டுதலைக்கு கம்பி வாங்கி கொடுக்குறாங்க. இல்லாத இடத்துக்கெல்லாம் கம்பி போட்டு விட்டுக்கிட்டு இருக்கிறேன். படி இல்லாத இடத்துக்கெல்லாம் படி கட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
படி நீ
இந்த மலை அவ்வளவு எளிதாக ஏற முடியாது. செங்குத்தாகவும் கரடு முரடான படிக்கட்டுகளும் இருக்கும். அந்த ஈசனின் அருள் இருந்தால் யார் வேண்டாலும் இந்த மலையை ஏறலாம் என்று கூறுகிறார்கள். இந்த ஐயாவிடம் இந்த மலையின் சிறப்பும் அற்புதத்தை பற்றியும் ஓரிரு வார்த்தைகள் கேட்கலாம் வாங்கள்.
வணக்கம் ஐயா.
ஏனுங்க
ஐயா, இந்த மலை பேர் என்ன ஐயா?
மலை பேரா?
ஆமாம் ஐயா.
கொண்டங்கி மலை, மல்லீஸ்வரர் மலை.
எத்தனை வருஷம் ஐயா பழமானது இது?
அது யாருக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
சரிங்க ஐயா.
வந்து இப்போ கொண்டங்கி மலை அடிவாரத்தில் சித்ரா பௌர்ணமின்னு அமைச்சு 44 வருஷம் ஆச்சு.
ம். சரி ஐயா.
நான் வந்து காட்டு ஒரு அதிகமாக ஒருத்தர் வர மாட்டாங்க, போக மாட்டாங்க. நான் வீடியோ கொடுத்ததுக்கு பிற்பாடு இப்போ ஒரு 2 வருஷமாக கொஞ்சம் கூட்டம் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது.
ம். சரிங்க ஐயா.
அந்த சாமி வந்து மல்லீஸ்வரர் தானாக வளர்ந்த சிலைங்க. மல்லீஸ்வரர் சக்தியுள்ள தெய்வம்.
சரிங்க ஐயா.
வர்ற மக்களை ஒரு சும்மா ஒன்றுமே கொண்டுகிட்டு போகாமல் அந்த சாமியை இறைவனை கும்பிட போகிறைய ஒரு 5 ரூபா சூடம், 5 ரூபா பத்தி, ஒரு உதிரு பூவு, ஒரு மல்லீஸ்வரருக்கு ஒரு நம்ம என்ன நினச்சி மனசில் நினச்சி போகிறோமோ அது நடக்கக்கூடிய பவரு மேலே இருக்கிற ஒரு மல்லீஸ்வரர், சக்தியுள்ள தெய்வம் மல்லீஸ்வரர்.
ம். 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 சரிங்க ஐயா.
ஒரு சாமிக்கு வந்து ஒரு தீட்டு திடக்க ஆகாது.
ம்.
கறிபுள்ளியை தின்னு போட்டு மேலே போகக்கூடாது.
ம்.
செருப்பு தொட்டுக்கிட்டு போகக்கூடாது.
ம்.
ஒரு பத்தின்னா பத்தி பத்தி சாமியினுடைய நினச்சிக்கிட்டு போனால் 40 நிமிஷத்தில் மேலே போகலாம், நான் 20 நிமிஷத்தில் கீழே வரலாம்.
சரிங்க ஐயா.
வர்ற மக்கள் அத்தனை பேரும் வந்து ஒரு தக்காளி சாதமோ புளி சாதமோ ஒரு 4 இட்லியை வாங்கிட்டு போய் இது மேலே போய் தவம் செஞ்சு சாமி கும்பிட்டு மல்லீஸ்வரரை வரும்போது சாப்பிட்டு வந்தால் ஒரு 15 நிமிஷத்தில் கீழே வர்ற மக்கள் ஒன்றுமே கொண்டுக்கிட்டு வர்றதில்ல.
ம். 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 ம்.
சாமிக்கு பத்தி சூடம் கூட வாங்கிட்டு போகிறதில்ல.
சரிங்க ஐயா.
சாமி எப்படி நம்மளுக்கு நல்ல வழியை காட்டுவார்.
ம். ம்.
சில பேர் அப்படி போகிறாங்க வர்றாங்க. அது ஒருத்தர் வசதியை பொறுத்து இருக்குது.
சரி ஐயா.
வந்து சக்தியுள்ள தெய்வம் மல்லீஸ்வரர். கல்யாணம் இல்லைன்னா கல்யாணம், குழந்தை குஞ்சு இல்லைன்னா குழந்தை குஞ்சு கொடுக்கக்கூடிய பவருள்ள சாமி மல்லீஸ்வரருங்க, கொன்றைங்க மலை.
ம். சரிங்க ஐயா. இதுக்கு நீங்கள் தான் அந்த கம்பியெல்லாம் கட்டுனீங்களா?
அவ்வளோதான். ஆமாங்க, கம்பியெல்லாம் நம்ம வேலை தான். நீங்கள் எல்லாம் வேண்டுதலை கம்பியுமே அது வந்து 38 வருஷம் ஆச்சு.
எத்தனை வருஷமாக ஐயா கட்டுனீங்க அதை? ம்.
வந்து இப்போ வேண்டுதலைக்கு கம்பி வாங்கி கொடுக்குறாங்க. இல்லாத இடத்துக்கெல்லாம் கம்பி போட்டு விட்டுக்கிட்டு இருக்கிறேன். படி இல்லாத இடத்துக்கெல்லாம் படி கட்டிக்கிட்டு இருக்கேன்.
படி நீங்கள் செதுக்குவீங்களா உட்காந்தி?
ஆஹா, கம்பி இந்த செதுக்கிறதெல்லாம் நம்மள வேலையில்லை.
சரிங்க ஐயா.
அதெல்லாம் பாண்டியர் காலத்தில் இருந்தது. இப்போ புதுசாக கட்டடம் உயரமாக இருக்கிற இடத்துல படி இல்லாத இடமெல்லாம் படி கட்டிக்கிட்டு இருக்கிற கோயில் வேறு.
ம் ம் சரிங்க ஐயா.
சரி, அவ்வளவுதான். போங்க, அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா.
நன்றி, வணக்கம்.
நானும் இதெல்லாம் கேட்ட உடனே மலையேற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கும் ஆசை வந்துருச்சு இந்த உச்சி வரைக்கும் போய் அப்படி என்னதான் இருக்குது பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஸ்டார்டிங்லாம் பார்த்துட்டிங்கன்னா படிக்கட்டு நல்லா இருந்தது, சைடில் கம்பி இருந்தது, அவ்வளோலாம் செங்குத்தாக கிடையாது, ஓரளவு நார்மலாக தான் இருந்தது. சரி ஓகே போயிடலாம் தான் நானும் நினச்சிட்டு இருந்தேன். கால்வாசி கூட ஏறல, அதுக்குள்ளே எனக்கு என்னமோ பயங்கரமாக களைச்சி போயிட்டேன். சரி எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம மலையை ஏறி ஆகணும்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிட்டு நான் மட்டும் ஒரு கிலோமீட்டர் ஏறிட்டேன். ஏறி இந்த வியூஸ் பார்த்தா பாருங்களேன், இந்த மாதிரி தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வியூஸ் நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் ஏறி கொஞ்சம் தூரம் வந்தோடனே பார்த்துட்டீங்கன்னா கம்பியும் தூரமாக இருக்குது, ஒழுங்காக படியும் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்து. பின்னாடி பார்த்துட்டுனா ஒரு கிலோமீட்டர் பேக்கில் இருக்கும், முன்னாடி பார்த்துட்டுனா இன்னும் நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் மேலே போனோம். கிட்டத்தட்ட 2.75 கிலோமீட்டர் தாண்டினோடனே பார்த்துட்டிங்கன்னா வெறும் செயின் மட்டும் தான் இருந்தது. அந்த பக்கம் படிக்கட்டும் இல்லை, கம்பியும் இல்லை. இந்த செயின் பிடிச்சி இந்த மலையை ஏறி அந்த பக்கம் போனால் தான் நம்ம அந்த சிவன் ஐயாவோட சுயம்பை நம்ம பார்க்க முடியும். அதனால் பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கம்பியெல்லாம் பிடிச்சி ஏறி ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நான் மேலே உச்சிக்கு வந்துட்டேன். ஸோ உச்சிக்கு வந்து பார்த்தோன்னே பார்த்துட்டிங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் மேலே ஏறி சிவன் ஐயாவை நம்ம பார்த்துட்டோம். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே தான் சுயம்பு. பாண்டியர் காலத்திலிருந்து இந்த சுயம்பு இங்கே வழிபட்டு வருது. நானும் ஒரு ஆளாக சிவன் ஐயா இப்போ வழிபடுறதுனால நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கொண்டறிங்கி மலை மேலே வந்து ஏறிட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா கொண்டரங்கி மலையோட மேல் பகுதி. இதுதான் ஈசன் ஐயா. அங்கே பாருங்க சுயம்பு. இது கிட்டத்தட்ட நம்ம பார்த்துட்டிங்கன்னா 4000 அடி மேலே வந்திருக்கோம். 4000 அடி மேலே வந்து நோ சேஃப்டி, பயங்கரமான அட்வென்ச்சர் இது. வெறும் கம்பி மட்டும்தான், செங்குத்தான பாறை இது. இந்த மலையினுடைய தோற்றமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிவலிங்க வடிவில் தான் இருக்கும். சாதாரணவங்க மட்டும் இந்த மலையில் ஏற முடியாது. அந்த சிவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த மலையை வந்து ஏறி போக முடியும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான மலை. இந்த மலையை நீங்கள் காலையிலையும் ஈவினிங்கும் ஏறணும். அப்படி ஏறினா பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹார்ட் பீட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், நோய்களுக்கும் ரொம்ப நல்லது. இது சாதாரணமாக ஏற முடியாது. ஐயா சிவனோட ஐயாவோட கட்டளை இருந்தால் மட்டும் தான் உங்களை ஏறி வர முடியும். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான மலை தான் இது. இங்கே வந்து ஆரத்தி எடுக்கலாம் யாரும் வர மாட்டாங்க, நம்ம தான் எடுக்கணும், நம்ம தான் மணி எடுக்கணும். ஸோ மணி அடிச்சு கும்பலாம் வாங்க.
எந்த அளவுக்கு நம்ம ஏறும் போது கஷ்டப்பட்டோமோ அதே மாதிரி இறங்கும் போதும் அவ்வளோ கஷ்டம் இருக்கும். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த மலை ரொம்ப செங்குத்தாக இருக்கும். மேலே இருந்து கீழே பார்த்துட்டோம்னா அப்படியே நமக்கு ஈரக்கொலை தான் நடுங்கிடும். அந்தளவுக்கு பாருங்கள், கிட்டத்தட்ட 3-4 கிலோமீட்டர் நம்ம இறங்கி போனோம். அதுவும் இல்லாமல் காலபைரவன் பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு மலை மேலேயும் வந்து தங்கியிருக்கா போல். எப்படி தான் நம்மளாம் கஷ்டப்படுறோம். இவங்க பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு மேலே வந்து இருக்காரு, யார் சோறு தராங்கன்னே தெரியல. எல்லாம் அந்த ஈசனோட அருள் தான். ஸோ இந்த மாதிரி யார் வேணாலும் இந்த மலையை ஈசனோட அருள் இருந்தால் நம்ம ஏறி இறங்க முடியும். பாருங்களேன் எவ்வளோ செங்குத்தாக இருக்குது பாருங்கள். மேலேருந்து பார்த்துட்டோம்னா அந்த 4 கிலோமீட்டர் நம்ம கீழே இறங்கும் போது ஆஹா அப்படி இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், அது ஏறி இறங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்களாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது இடம் பார்த்துக்கிட்டா திண்டுக்கல்லில் தாங்க இருக்குது காய்ஸ். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தனா லைக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். So stay on air.